அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஒரு 2 நாள் வீடியோவை தான் vlog-ஆக கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷ்னலாகவும் இருக்கும். இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடியே எடுத்த கோலம் தான் போட்டிருந்தேன் இல்லையா. இது வந்து மார்னிங் போடலை, பிரம்ம முகூர்த்தத்தில் போடல. எப்பயுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் வெளியில் வந்து கோலம் போட மாட்டேன். ஏன் அப்படின்னா இந்த ஏரியாவே அவ்வளோ ஒரு சைலண்ட்டாக இருக்கும். சரி காலையில் எதுக்காக பிரம்ம முகூர்த்தத்தில் இங்கே வெளியில் வந்துக்கிட்டு அப்படின்ட்டு வரமாட்டேன். ஆனால் உள்ளே ஃபுல்லாக ஆஸ் யூஷுவல் எப்படி கோலம் போடணுமோ அந்த மாதிரி போட்டுட்டு நல்லா தீபம் தூபம்லாம் ஃபுல்லாக காமிச்சிட்டு ஒரு 5:30 மணிக்கு வீட்டுக்குள்ளே போய் ரெடியாக வச்சுருப்பேன். எல்லாமே ஆஸ் யூஷுவல் நைட்டே ஃபுல்லாகவே ரெடியாக வச்சுருப்பேன். அரிசியை அளந்து வச்சுருப்பேன். எந்த சாப்பாடு பானையும் காலையில் கழுவக்கூடாதுன்றது ஒரு நல்லா கரெக்டாக இப்படி தான் இருக்கணும்னு எப்பயுமே ஸ்கெடியூல் பண்ணி வச்சுருக்குறேன். பட் என்ன அப்படின்னா காலையில் இந்த கோலம் ஆஸ் யூஷுவல் நம்ம போட்டதுக்கப்புறமா கட கட கடன்னு 5:30 மணிக்கு போய் எல்லாத்தையும் பற்ற வச்சுட்டு வெளியில் வந்து போடுவேன். ரொம்பலாம் பெருசாக போட மாட்டேன். வீக் டேஸில் பெருசாக போட்டுக்கிட்டு இருந்தேன்னா பசங்களை கண்டிப்பாக ஸ்கூலுக்கு விட முடியாது. அதனால் சிம்பிளாக வெறும் சின்ன ஸ்டாரு சின்ன கோலமாக தான் போடுற மாதிரி இருக்கும். அதே வீக் எண்டில் நான் வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக போடுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வாராகி அம்பாலாம் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுருக்கோம் அப்படின்றதுக்காக ஈவினிங்கில் கொஞ்சம் நல்லா பெருசாக போட்டேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 5:30 மணிக்கு வாசல் தெளித்து ஒரு 6க்கு போட்டாலும் 7க்கு தான் முடிச்சேனே இந்த கோலம்லாம். ஏன்னா கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேமேனு. பட் எனக்கு அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கிடைச்ச அனுபவம் கிடைக்கல அப்படின்னு தான் நான் சொல்லணும். அந்த டைமிங்கில் எனக்கு டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. நான் பாட்டை வேண்டுவேன், நல்லா சவுண்டாக வேண்டுவேன். நம்ம சகோதரிகள் நிறைய பேர் எனக்கு வேண்டுங்க சிஸ்டர்ன்னு சொல்கிறீங்க இல்லையா, நல்லா சவுண்டாக வேண்டுவேன், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு பேசுவேன். அதே மாதிரி பாட்டு பாடிக்கிட்டே இருப்பேன். எனக்கு பாட்டு பாடுறது ரொம்ப பிடிக்கும். அதை பாட்டு பாடிக்கிட்டே நான் பாட்டை ஃப்ரீயாக பண்ணுவேன். அதுவும் இல்லாமல் அதில் ஒரு இன்னும் எக்ஸ்டர்னாக கூலிங் இருக்கும். அதே நம்ம ஈவினிங் டைமில் அந்த கூலிங்கு அந்த வெக்க ஃபுல்லாகவே இறங்குற மாதிரி இருக்கும். அதே மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைபாக நல்ல ஒரு கூலிங் அப்படியே அந்த டெம்ப்ரேச்சர் இருக்கிற மாதிரியே இருக்கும். நான் இது நாள் வரைக்கும் அனுபவிச்சிருக்கேன், தெரியும் அது. ஆனால் அந்த ஈவினிங்கில் வந்து அது கிடைக்கல. ஏன்னா அந்த டைமிங்க்கு ஸ்நாக்ஸ் வேணும், அடுத்து சாப்பாடு செய்யணும். அந்த 7 மணிங்கும் போதெல்லாம் நான் நைட்டுக்கு டிஃபனுக்கெல்லாம் முடிச்சு வச்சா மட்டும்தான் நான் ஓரளவுக்கு ஒரு 10-11 மணிக்கெல்லாம் தூங்க முடியும். ஏன்னா வேலை இழுத்துக்கிட்டே தான் போகும். நீங்கள் பார்த்துருக்கீங்க இல்லையா நம்ம வீட்டை. ஆனால் நல்லா பெருசாக கோலம் போட்டு தாயாருக்கெல்லாம் அந்த பூஜைலாம் பண்ண ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் பிரம்ம முகூர்த்தங்கிறது பிரம்ம முகூர்த்தம் தான், அதுக்கு நிகர் அதுதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மறுநாள் உள்ள வீடியோ. மறுநாள் என்ன பண்ணேன்னா, அதாவது ரொம்ப எனக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. தம்பிக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அவனுக்கு ஜலதோஷம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ குழந்தைங்க எல்லாருக்குமே எப்படி சொல்கிறது, தமிழ்நாடுன்னு இல்லை ஹோல் வேர்ல்டுலேயுமே இருக்கோ என்னவோ தெரில, எல்லா குழந்தைங்களும் ஸ்கூல் போகிற குழந்தைங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, இப்போ என் பாப்பா கூட படிக்கிறவங்களும் என்ன பண்ணாங்கன்னா பசங்க ஒரு 3-4 பசங்களுக்கு கேர்னஸ் வர ஆரம்பிச்சிருச்சு, வாமிட் வர ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் பாப்பாவுக்குமே அப்படி தான் உடம்பு முடியாமல் போச்சு. அடுத்ததாக தம்பி படிக்கிற ஸ்கூல்லேயே அப்படி தான் நிறைய பேருக்கு ஃபீவரு, ஜலதோஷம் இந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி தம்பிக்கும் இதுவாக இருந்துச்சு. பட் போயிடுச்சு, மறுநாள் போயிடுச்சு. இது நமக்கு மட்டும்தானா அப்படின்னு பார்த்தா பக்கத்தில் தெரிஞ்சவங்களும் சேம் இதே இதை தான் சொன்னாங்க. ஏதோ எல்லா ஸ்கூல்லேயுமே ஏதோ குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வருது, ஒருவேளை வெதர் ப்ராப்ளமாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி கடவுளே நல்லபடியாக, ஏன்னா நமக்கு ஒன்றுன்னா ஒன்றும் தெரியாது, அந்த அளவுக்கு நம்ம ஏதோ சமாளிச்சிடும். ஆனால் குழந்தைங்களுக்கு ஒன்றுன்னா அப்படியே அப்செட் ஆயிடுவோம் இல்லையா? அதனாலே என்னால் 2 நாள் வீடியோ கொடுக்கவே முடியல. அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரச்சனை முடிஞ்சு அடுத்த பிரச்சனைன்னு ஏதோ ஒன்று கடவுள் நம்மளை அனுப்பும்போதே பின்னாடி மூட்டை கட்டி இந்த உனக்கு உள்ள பிரச்சனைகளை சேர்த்து அனுப்புகிறேன்னு அனுப்பிட்டார் போல். பட் என்னென்னா ஒன்று முடிகிறதுக்கு முன்னாடி இன்னொன்று வர்றது சுத்தமாக வந்து அக்செப்ட் பண்ணவே முடியல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு தமிழ்நாட்டே உழுக்கிற அளவுக்கு ரொம்ப பெரிய விஷயம் நடந்துகிட்ருக்கு. 2025ஆம் ஆண்டு பிறந்ததுக்கப்புறமும் இவ்வளோ வரதட்சணை கொடுமை அப்படின்னு திருப்பூர் சம்பவம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த அளவுக்குலாம் பண்ணுவாங்களா, மிருகங்களா அதுங்களாம் மனுஷங்களா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ஒரு ஒஸ்ட்டாக பிஹேவ் பண்ணியிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா பேரண்ட்ஸை தான் நான் தப்பு சொல்லுவேன். ஒரு குழந்தை வந்து சொன்னால் உண்மையிலே அந்த பொண்ணு தைரியசாலி தான். ஏன் தைரியசாலின்னு சொல்கிறேன்னா அந்த பேரண்ட்டுகிட்ட கண்டிப்பாக அந்த பொண்ணு இதை பற்றி சொல்லியிருப்பா. ஏன்னா உடனே ஒரு 2 நாளில் நடந்த விஷயம் கிடையாது, இது கிட்டத்தட்ட 2.5 மாதத்துக்கிட்ட நடந்திருக்கு. இந்த பிரச்சனைகள்லாம் போயிட்டு தான் இருந்திருக்கு. அது இல்லாமல் கண்டிப்பாக அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு பெண் குழந்தை அப்படின்னா அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அப்போது அவங்களும் சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் சொல்கிறாங்க, புட்டு புட்டு வைக்கிறாங்க. என்னென்னா என் பொண்ணு அந்த மாதிரி கால் கட்டி போட்டாங்க, அந்த மாதிரி ரெஸ்ட் ரூம் கூட அவளால் போக முடியல அப்படின்னு. அப்போ இவ்வளவும் சொல்லவும் நீ பொறுத்து போமான்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்து போமான்னு சொல்கிறது தவறு கிடையாது தான். ஆனால் அவள் என்ன சொல்ல வரா, அவள் எதுக்காக சொல்கிறா, இல்லை அங்கே என்ன தான் நடக்குது? ஒரு 25 வருஷமாக வளர்த்த ஒரு பெண் குழந்தை எப்படி இருக்கும்? இல்லை புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு வந்த மாப்பிள்ளைன்றதுக்காக முகமூடி போட்டு வெளியில் நல்லவனாகவும் உள்ளே கெட்டவனாக இருக்கிறானான்னு தெரிய வேணாமா? இவ்வளோ சொல்கிறாளே அப்போ என்ன ரீசன் அப்படின்னு. இன்னொன்று, ஒரு பெண் குழந்தையை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை பேரண்ட் ஃபஸ்ட்டு முடிவெடுக்கணும். மற்றவங்க சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சான்னு இதுக்குள்ளே ஃபஸ்ட்டு இன்வால்வ் ஆகக்கூடாது. நம்ம எல்லாமே பார்த்துட்டு இதில் என்னதான் பிரச்சனைன்னு முதல்ல பேரண்ட்ஸ் பேசிட்டு, ஏன்னா பேரண்ட்ஸ்கிட்ட குழந்தைங்க பேசுகிறதுக்கும் குரூப்பாக உட்கார வச்சுட்டு, ஏன்னா நிறைய குடும்பங்கள் ஜாயின்ட் ஃபேமிலிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா குரூப்பாக உட்கார வச்சுட்டு நடுவில் அந்த பொண்ணை வச்சுட்டு பேசுவாங்க. அது என் மனசில் என்ன இருக்குன்னே தெரியாது. அந்த மாதிரி இல்லாமல் தனியாக கூப்பிட்டு என்ன தான் நடந்துச்சுன்னு கேட்கணும். இன்னொன்று, நம்ம மெச்சூர்டு, அந்த குழந்தைக்கு மெச்சூர்டு வர வரைக்கும் பேரண்ட்ஸ் குளிக்க ஊற்றுறது ரொம்பவே பெட்டர். ஒரு பெண் குழந்தைங்கள நான் சொல்கிறேன், பேரண்ட்ஸ் குளிக்க ஊற்றணும். ஒரு திருமணம் கூட ஆகட்டுமே, திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட நம்ம என்னம்மா அப்படின்னு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணும்போதும் சரி, இது ஒரு அவேர்னஸ்க்காக தான் சொல்கிறேன். ஒரு சிலருக்கு அது தப்பாக கூட இருக்கலாம், தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க.
ஒரு பெண் குழந்தைன்னு எடுத்துக்கிட்டால் அவளுக்கு திருமணமாகி அவளுக்குன்னு ஒரு குழந்தை வர வரைக்கும் அதெல்லாம் நோட்டீஸ் பண்ணுறது தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நேற்று தான் எடுத்தது. நேற்று நைட்டுக்கு டிஃபனுக்காக உருளைக்கிழங்கு கிரேவி வச்சுருந்தேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் குருமா பண்ணுவோம் இல்லையா, அதிலே கொஞ்சம் கிரேவி மாதிரி வைக்கிறது. இது எப்பயும் போல் குருமாக்கு தாளிக்கிற மாதிரி தாளித்து விட்டுட்டு நல்லா விசில் விட்டுட்டு கடைசியாக தேங்காய் முந்திரி சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி ஊற்றிட்டோன்னா நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சியில் வந்துடும். அடுத்ததாக மாக்கோல கொழுக்கட்டை எப்படி பண்ணுறது சிஸ்டர்னு கேட்டிருந்தீங்க இல்லையா, அது நான் எப்படி பண்ணுவேனோ அது அப்படியே உங்களுக்கு காட்டியிருக்கேன். நான் எப்பயுமே நைட்டு ஊற போட்டுருவேன் பச்சரிசியை. எதுக்காக அப்படின்னா ஒரு 10 மணி நேரம் ஊறிடுச்சு அப்படின்னா அதில் நல்ல கம்மு மாதிரி கன்சிஸ்டன்சி மாறிடும். நம்ம அதில் அரைச்சி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு மாதிரி நல்லா வழ வழ வழன்னு வரும். நம்ம அப்படியே கோலம் போட்டு இழைப்போம் இல்லையா, அந்த ஒரு மாதிரி இழுக்கும்போது நல்லாவே அப்படியே கட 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 கடன்னு வரும். நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். கோலம் போடணுமே, இது வேறு க்ளீன் பண்ணணுமே அப்படிலாம் தோணாது. ஒரு என்ஜாயபிளாக நமக்கு இது நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குதுன்னு தோணும். இப்போ நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதுக்கு இந்த அரிசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கணும். நிறைய தப்பு தப்பு தப்புன்னு விட்டுறவும் கூடாது. தண்ணியே இல்லாமல் அரைச்சோனாலும் மிக்சி போயிடும், சாரி ஜார் போயிடும். அதனால் நம்ம கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 3 ஸ்பூன் 3 ஸ்பூன் தண்ணி விட்டு அரைக்கும்போது நல்லா அது வந்து ஒரு அரிசி கூட முண்டு முண்டாக இல்லாமல் நல்லாவே எல்லாமே ஃபைனாகவே பேஸ்ட்டாக அரைஞ்சிரும். அதை தொட்டு பார்க்கும்போதே பாருங்கள், அப்படியே கம் இழுத்தோன்னா எப்படி இருக்கும், ஃபெவிகால் எடுத்தோன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அப்படி நம்ம கையை எடுத்தாலே பிசு பிசுன்னு வர மாதிரி இருக்கும். இதை ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணிடலாம். ஒரு 1/4 கிலோ அரிசி போட்டிங்க அப்படின்னா ஒரு 60 கொழுக்கட்டை கிட்ட வரும். ஒரு கொழுக்கட்டை எடுத்திங்கனாலே ஒரு கேஸ் ஸ்டவ்வுக்கு போட்டு முடிச்சிடலாம். 1லேருந்து 2 கொழுக்கட்டை கிட்ட போட்டுடலாம். அந்த மாதிரி நீங்கள் நல்லா எடுத்துட்டு ஒரு ஸ்ட்ரெயினர் எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய ஹோல்ஸ் இருந்துடக்கூடாது. இந்த மாதிரி எடுத்துட்டு அதில் நல்லா வலிச்சு விட்டுட்டு அப்படியே நான் என்ன பண்ணேன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுருவேன், இல்லை 1 ஹவர் விட்டுருவேன். எப்படி தோது இருக்கோ அப்படி விட்டுருவேன். இல்லை சம்டைம்ஸ் எனக்கு வேலை இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொன்னீங்கனாலும் பரவாயில்ல, நைட்டு ஃபுல்லாக கூட நீங்கள் விட்டுறலாம். அப்படி விட்டுட்டு காலையில் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா பந்து மாதிரி வந்துடும். ஆனால் என்னென்னா ரொம்ப காஞ்சிருச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக உருட்ட முடியாது. உருட்டுற ஸ்டேஜை நீங்கள் பார்த்துக்கோங்க. எப்போ உருட்டுற மாதிரி இருக்கோ அப்போ நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா நைட்டு கொஞ்சம் டைம் ஆகிட்டனால அப்படியே விட்டுட்டேன், நைட்டு ஃபுல்லாக விட்டுட்டேன். காலையில் எடுத்து பார்க்கும்போது எல்லாமே அப்படியே ரொம்ப காஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு. சரி இந்த தடவை மாக்கோல கொழுக்கட்டை கிடையாது, மாக்கோல பிஸ்கெட்டுன்னு முடிவு பண்ணியாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக நைட்டு செட்டில் பண்ண விட்டுட்டு அடுத்ததை காலையில் இருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா சுண்டைக்காய் துவையல் செய்யலாம் அப்படின்ட்டு சுண்டைக்காயை நல்லா தட்டி போட்டு பூண்டையும் தட்டி போட்டு அதில் நம்ம அந்த கருப்புளுந்து இருக்கு இல்லையா, கருப்புளுந்தையும் போட்டு வதக்கிட்டு கொஞ்சோண்டு அது என்ன புளியையும் எடுத்து போட்டுட்டு காஞ்ச மிளகா போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக துவையல் வந்துடும். எனக்கு இந்த மாதிரி காரசாரமாக புளிப்பாக செய்கிற டிஷ்ஷெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரசாரமாக இருக்கணும். கசப்பு வந்து லைட்டாக சேர்த்துக்கிறேன். பாகற்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி எனக்கு எடுத்துக்கிறது பிடிக்கும். ஆனால் இந்த சுண்டைக்காயை பல நாள் வந்து வேணாம் அப்படின்னு வெறுத்து ஒதுக்கிட்டு இருந்தேன். பட் இப்படிலாம் துவையல் செய்யலாமா அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப இதில் அடிக்ட் ஆகிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதோட கசப்புத்தன்மையே அந்தளவுக்கு தெரியாது. அதுவுமே ஒரு அறுசுவைன்றனால அதுவும் ஒரு டேஸ்டியாக தெரியும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த மாலை வந்து ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. நம்ம மகாலட்சுமி தேவிக்கு வந்து ஏற்கனவே இந்த மாலை தான் போட்டிருந்தேன். பட் அவங்களுக்கு அது செட்டாக இல்லைங்கவும் அப்படியே எடுத்து வச்சு அப்புறம் விநாயகருக்கு போட்டேன். அப்பயும் வந்து செட்டாக இருக்குமான்னு யோசித்தேன். அப்பயும் செட்டாக இல்லை. அடுத்ததாக நம்ம விநாயகருக்கு இந்த மாலை போட்டுடலாம், நம்ம ஃபோட்டோவில் வைக்கிற விநாயகருக்கு போட்டுடலான்னு முடிவு பண்ணேன். பட் அது லேடர் வச்சு தான் போடணும் இல்லையா, அதுக்காக என்ன பண்ணிட்டேன், இந்த கிச்சன் ஒர்க் எல்லாமே முடிச்சாச்சு ஓரளவுக்கு. இது மறுநாள் எடுத்தனால ஃபுல்லாக முடித்ததுக்கப்புறமா ஃபுல்லாக தொடச்சிருவோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த கிச்சன் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் பாத்திரம் சேரதான் செய்யும். ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, சும்மா வீடியோக்காக நீங்கள் இந்த மாதிரி அழகழகாக எடுக்கிறீங்க சிஸ்டர்னு. அப்படிலாம் கிடையாதுங்க. 24 மணி நேரம் எங்கள் வீட்டில் அதிகமாக சேர்றது என்னென்னா பாத்திரமும் துணியும் தான் அதிகமாக சேரும். எப்படி சேருதுன்னே எங்களுக்கு தெரியாது. மற்றபடி வீடெல்லாம் நல்லா க்ளீனாக பெருக்கிட்டேன் தொடச்சிட்டேன்னா அந்த மாதிரிலாம் குப்பைகள்லாம் சேராது. ஒரு சில நேரம் குக்கிங் அதாவது நைட் டைமில் பண்ணும்போது வந்து அந்த சின்ன சின்ன தூசிகள் பறக்கும், அந்த கருவேப்பிலை ஏதாவது ஒன்று பறக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை மட்டும் நைட்டு ஒரு தடவை பெருக்கிடுவேன். வீட்டை எப்பயுமே நைட்டு பெருக்கிடுவேன். பெருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பெருக்கிட்டு ஒரு தடவை மாப் பண்ணி விட்டுருவேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். காலையில் எழுந்திரிச்சி வரும்போது ஒரு சாட்டிஸ்ஃபைடாக சமையல் பண்ணணும்னு நினைப்பேன். நமக்கு பிடிச்ச இடத்த நம்ம ஏன் சுத்தமாக வைக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோடய தாட்ஸு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது காலையில் அப்படியே ரன்னிங்காக காமிச்சிட்ருக்கேன் இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி கொழுக்கட்டையில் பிஸ்கெட் எப்படி இருக்குது பார்த்திங்கன்னா, நம்ம பிஸ்கெட் இப்படியே உடச்சா டப்ப டப்ப டப்பன்னு உடையிற மாதிரி இருந்துச்சு. பரவாயில்லன்னு உங்களுக்கு அப்படியே கண்ணு முன்னாடியே அது எப்படி கோலம் போடுறேன் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் ஃபுல்லாகவே அதை கரைச்சி காட்டுறேன். இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. அதுக்கு ரொம்ப கட்டியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு நல்லா போட்டோம் அப்படின்னா அப்படியே கட கட கடன்னு கோலம் வர ஆரம்பிச்சிடும். இது பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் எடுத்த வீடியோ. இன்றைக்கி கோலம் போடுறதுக்கு கண்டிப்பாக எனக்கு ஈவினிங் ஆகிடுச்சு. இன்றைக்கி இல்லை, சாரி, இந்த வீடியோ கண்டிப்பாக நாளைக்கு வரும். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு எனக்கு வாய்ஸ் கொடுக்கவே 8 மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் தம்பி கொஞ்சம் க்யூர் ஆகி ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கான். சரி, அவன் கூட கொஞ்சம் இருக்கணுன்றதுக்காக நான் அப்படியே அவன் கூட ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதனால் கொஞ்சம் பசங்களுக்கு இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் நார்மல் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் கோலம் போட ஆரம்பிச்சு என் பொண்ணு சொல்கிறா, என்னம்மா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு தலையை வரைஞ்சிங்க, அதுக்கு 2 கையை வரைஞ்சிங்க, அப்புறம் மீசையாக வரைஞ்சிங்க, என்னம்மான்னு. நான் நினச்ச கோலம் வேறு, போடுற கோலம் வேறு. நிறைய பேர் தப்பு பண்ணுறது இப்படி தான். வாசலில் ஒரு கோலம் போடணும்னு ஐடியாலாம் பண்ணிட்டு போவோம். அங்கே போய் பார்த்தா நம்மளா ஒரு டிசைனில் ஒரு கோலம் போட்டிருப்போம். நம்ம சிஸ்டர் கூட கேட்டாங்க, என்ன சிஸ்டர் நீங்கள் போடுற கோலம் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு கேட்டாங்க.
அதான் யோசிக்கிறது ஒன்று, போடுறது ஒன்று, ஒரு மைண்டாக எங்கெங்கே இருக்கிறது? பசங்களை பார்க்கணும், வீட்டை பார்க்கணும், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், ஏகப்பட்ட யோசனைகள் ஓடிக்கிட்டே தானே இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகளுக்காகவே கொண்டு வரப்பட்ட ஒரு பொருள். பாத்திரம் கூட சில டைம் டென்ஷன் ஆகிட்டு கழுவிடுவோம், இல்லை துணி கூட துவைச்சிருவோம். ஆனால் இந்த விளக்கு விளக்கணுன்னா ரொம்ப டென்ஷன் ஆகும். இந்த வியாழக்கிழமை வந்துட்டாலே அதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்ற ஒரு டென்ஷன் இருக்கும். நிறைய விளக்கு வாங்கணும்னு நினப்போம், ஆனால் நம்மளால் க்ளீன் பண்ண முடியாதுன்றதுக்காகவே நம்ம பரவாயில்ல போட்டோம், நமக்கு தேவையில்லை அப்படின்ட்டு விட்டுட்டு வந்துடுவோம். அதுக்காக ஒரு முக்கியமான பொருள், இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. இதோட பேர் பார்த்திங்கன்னா பிராசோ மெட்டல் பாலிஷ். இது பாலிஷ் தான். இதே மாதிரி நிறைய கம்பெனிஸில் வருது, பட் நான் யூஸ் பண்ணுறது இதுதான். இதோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா நெயில் பாலிஷே கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் இப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இது வாங்கி 2.5 வருஷம் ஆனனால இப்போ தண்ணியான மாதிரி ஆயிடுச்சு, கலருமே சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்ல ஆரஞ்சு கலராக இருக்கும். இதில் 1 இல்லை 2 ட்ராப் விட்டால் போதும், நல்லா நம்ம தேய்க்கணும். எனக்கு ரொம்ப நாள் ஆனனால நான் கூட ஒரு 2 ட்ராப் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு 2 கிளாத் எடுத்துக்கோங்க. நான் மேக்ஸிமம் கிளாத்து தான் எடுப்பேன். இப்போ உங்கள்கிட்ட காட்டணுன்றக்காக டிஷ்யூ எடுத்துருக்கேன், டிஷ்யூனாலும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா கொஞ்சம் தேய்க்கணும், அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிட்டோம் அப்படின்னா பாலிஷ் மாதிரி வரும். அதுக்கப்புறம் செகண்டாக உள்ள கிளாத்தில் நம்ம வைப் பண்ணி எடுத்துட்டோம். வைப்னா அதையுமே லைட்டாக, அது ரொம்ப தேய்க்க தேவையில்ல. செகண்டரியாக உள்ள அந்த கிளாத்தை வச்சு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா அப்படியே பாலிஷ் மாதிரி ஒரு 1லேருந்து 1.5 மாதத்துக்கு நல்லாவே இருக்கும். ஆனால் விளக்கில் பச்சை நிறமாக பிடிக்குது இல்லையா, அது பிடிக்கிறது பிடிக்க தான் செய்யும். அதுக்கு ஒரு சின்ன டிப்பு என்ன அப்படின்னா பச்சை கற்பூரம் இருக்குது இல்லையா, அதை சுற்றி அந்த விளக்கு சுற்றி தேய்ச்சி விடணும். நம்ம சகோதரி தான் சொல்லியிருந்தாங்க, நானும் அதே தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி எண்ணெயில் அந்த பச்சை கற்பூரத்தை நுணுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பச்சை நிறம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதில் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இதுக்கு முதல்ல பாத்திரத்தை நல்லா சுத்தம் பண்ணி நல்லா காஞ்சிருக்கணும், தொடச்சி வச்சுருக்கணும், ஈரம் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அப்போ தான் கருக்காமல் நல்லா பளபளன்னு 1 மாதம் 1.5 மாதம் ஆனாலும் ஒன்றுமே செய்யாது. அதே மாதிரி இல்லை உங்களுக்கு ஒரு டவுட்டும் இருக்கலாம், கழுவுன உடனே இதை வச்சு தேய்க்கணுமான்னு. இது 2 மாதம் கழிச்சு நம்ம கழுவுன ஒரு பொருளை பித்தளை பொருளை தேய்க்கனாலும் தேய்ச்சிக்கலாம். இல்லை ஒரு க்ளீன் பண்ணி எனக்கு ஒரு 1 hour ஆகிடுச்சு, 2 நாள் ஆகிடுச்சு, 3 நாள் ஆகிடுச்சு, 1 மாதம் ஆகிடுச்சு, 2 மாதம் ஆகிடுச்சுன்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இதில் மெயினாக செய்ய வேண்டியது ஈரம் இருக்கக்கூடாது, வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம நல்லா தொடச்சிட்டு நம்ம அதுக்கு மேலே இதை இந்த மெட்டல் பாலிஷை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை. சரி வாங்க, இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அழகர் கோவில் விஜயகுமார், கவிதா அம்மணி பிளாக்ஸ், காயுநட், ஆர்டிசா, தமிழ் ஞானம், மகாலட்சுமி, வைஷ்யா யூடியூப் சேனல், தமிழ் ஜகா, ஆகாஷ், சாரதா முத்துக்குமார் அண்ட் சுரேஷ்குமார். இனிமேல் நம்ம வீடியோ காலையில் 10லேருந்து 11 மணிக்கு வந்துடும். இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். Thank you for வாட்சிங்.